குற்றம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு மர்டர் கேஸ் இருக்குது. 457 380, அதாவது வந்து கண்ணக்களவு பை நைட்டு, அது மாதிரி 380 வெஹிக்கிள் தெஃப்ட், அந்த மாதிரி கேசஸ் இவங்களுக்கு இருக்குது.
இப்போ இந்த பெண்ணுக்கும்
சம்பவம் நடந்த அன்னைக்கு எங்க இருந்து வந்தாங்க, என்ன நடந்தது சார்?
அவங்களோட ஒர்க் பிளேஸான அவங்க வீடு இருக்கிற ஏரியாவான இருகூர்லேருந்து, இருகூரில் வந்து மது அருந்தி விட்டு அங்கே மது பாட்டில் வாங்கிட்டு இந்த சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவ இடத்துல வந்து இந்த நம்ம கம்ப்ளைனண்ட் இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து அவங்கள மிரட்டி அந்த முதல்ல கல்லால் கண்ணாடியை உடைச்சி அதுக்கப்புறம் அருவாள் போன்ற ஆயுதத்தால் அந்த கம்ப்ளைனண்ட்டை வந்து தாக்கியிருக்காங்க. தாக்கி அந்த சம்பவம் நடந்தது.
இருகூர் யார் இருக்காங்க? இருகூர்
இருகூர் அவங்க இப்போ இந்த ஆமாம் 3 பேருமே அங்கே தான் இருக்காங்க.
மூணு பேருமே வா.
இப்போ இந்த
அன்மேரிடா சார்? மூணு பேரும் அன்மேரிடா சார்?
3 பேரில் அன்மேரிடு தான்.
சார், என்ன ஏஜ் சார் மூணு பேருக்கும்?
சதீஷ் அலைஸ் கருப்புசாமி வயசு 30, குணா அலைஸ் தவசி வயசு 20, கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் வயசு 21.
இவங்களுக்கு எப்படி பழக்கம் ஏற்படுது சார்?
இதில் வந்து Satish alias Karuppasamy and Karthi alias Kaleeswaran 2 பேரும் அண்ணன் தம்பிங்க. அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த குணா அலைஸ் தவசி.
ஆண் நண்பர் அந்த பெண்ணுக்கு எந்த மாதிரியான பழக்கம் சார்? எப்படி பழக்கம்?
இல்லை, அது வந்து இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது, அது இப்போ டைவல்ஜ் பண்ண முடியாது.
சார், இவங்க பெயில் இருந்தாங்களா சார்?
என்னங்க,
மூணு பேர் வேற வழக்குல ஏதாவது பெயில் இருந்தாங்களா?
பெயிலில் இருந்தாங்க. அந்த சதீஷ் அலைஸ் கருப்புசாமி, கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் பெயிலில் இருந்தாங்க.
இந்த
சார், இவங்க மூணு பேருமே தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அந்த பொண்ணும் தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஸோ இவங்க ஏதாவது பிளான் பண்ணி இங்க வந்து இந்த பொண்ணை பண்ணாங்களா இல்ல யதார்த்தமா நடந்தது சார்?
இது யதார்த்தமாக நடந்த மாதிரி தான் தெரியுது. பிளான் பண்ணி நடந்த மாதிரி இப்போதைக்கு தெரியல. இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு.
எப்போதுமே ஆயுதங்களோட இருந்தாங்களா சார்?
ரெகுலரா அவங்க பண்ற வேலை என்ன சார்?
எப்படி உடனே ஆயுதம் கிடைச்சதா உங்களுக்கு?
ரெகுலரா என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க சார்?
ஒவ்வொருத்தராக கேளுங்க.
ரெகுலரா அவங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க?
சார், எப்படி சார் ஆயுதம் கிடைச்சதா உங்களுக்கு? அந்த கார் கண்ணாடி உடைக்கிறதுக்கெல்லாம் அந்த அருவாள் எப்படி கிடைச்சது?
அருவாள் அவங்க கையில் வச்சுருந்துருக்காங்க. ஆக்சுவலாக கோவில்பாளையத்தில் ஒரு வீட்டில் வந்து சாவி வந்து போட்டே இருந்த ஒரு டூ வீலரை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து தெஃப்ட் பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமாக கோவில்பாளையத்துலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த தெஃப்ட் வெஹிக்கிளில் தான் வந்திருக்காங்க. வந்தப்போ அவங்கள்ட்ட இந்த அருவாள் வந்து வச்சுருந்துருக்காங்க.
இவங்க தான் எப்படி ஜட்ஜ் பண்றீங்க சார்?
அது 2-3 சிசிடிவி ஃபூட்டேஜஸ் கிடச்சிருக்கு நமக்கு. பல ஒரு கிட்டத்தட்ட 200-300 சிசிடிவிஸை அனலைஸ் பண்ணி அந்த exit route, possible exit route எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
விக்டிம் கன்ஃபார்ம் பண்றாங்களா சார்?
சார், அவங்க ஒத்துக்கிட்டாங்களா சார்? இது
விக்டிம் வந்து இப்போது உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், உங்கள் மீடியாவுக்கும் ஒரு ரெக்வஸ்ட்டு, இந்த அக்யூஸ்டோட ஃபோட்டோகிராஃப்ஸ் வந்து யாரும் பப்ளிஷ் பண்ண வேணாம். ஏன்னா வந்து டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடுன்னு ஒன்று நடத்தணும் ஆஸ் பர் இன்வெஸ்டிகேஷன். அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடில் விக்டிம் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த ஃபோட்டோகிராஃப்ஸு முதல்ல மீடியாவில் இல்லை பேப்பரில் எதுலேயும் வந்துடக்கூடாது. ஸோ அது வந்து வெகு சீக்கிரத்தில் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட் நடத்துவோம். நடத்தலை இவங்க தான் அக்யூஸ்டுங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
எதெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சார்?
கொலை குற்றத்துல ஈடுபட்டதுனால இவங்க மேல குண்டா எதுவும் வாய்ப்பு இருக்குமா சார்?
என்னென்ன ஆதாரங்கள் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சார் கண்டுபிடிக்கிறதுக்கு?
என்ன சார் நெக்ஸ்ட் மூவ்?
அது அடுத்த ஸ்டெப்பில் இருக்கும்.
சார், இவங்க அந்த பிளேஸ்க்கு எதேச்சியா போறாங்களா இல்ல இந்த இந்த மாதிரி கப்பல் இருப்பாங்கன்னு சர்ச் பண்ணி தான் அவங்க இது பண்றாங்க சார்.
இல்லை, இவருக்கு வந்து இந்த கருப்புசாமி அண்ட் காளீஸ்வரனுக்கு இது ஒரு எம்ஓ இருந்திருக்கு. எம்ஓ இருந்திருக்குன்னா திருமுருகன் பூண்டியில் ஒரு கேஸ் 392 போட்டிருக்காங்க, ராபரி கேஸு. ஸோ எதேச்சியாக வந்து போன இடத்துல இந்த ஒரு வண்டி நிற்கிது, யார் நிற்கிறாங்கன்னு போய் பார்க்கறதுல இவங்க அது வசதியாக போயிருந்திருக்கு அவங்க.
சார், 3 பேருக்கு மேலேயுமே ரேப் சார்ஜஸ் போட்டுருக்காங்க.
என்னங்க?
3 பேருக்கு மேலேயுமே.
ஆமாம், 3 பேருக்கு மேலுமே கேங் ரேப் போட்டிருக்காங்க.
என்னென்ன செக்ஷன்
செக்ஷன் சார்?
என்னங்க?
இப்போ எப்படி இருக்காங்க சார் அந்த அவங்க ரெண்டு பேரும்?
செக்ஷன்ஸ் வந்து 296B, 118, 324, 140, 309 plus 80 gang rape.
இப்போ எப்படி இருக்காங்க சார் அவங்க பாதிக்கப்பட்ட?
பாதிக்கப்பட்டவங்க நல்ல நலமாக இருக்காங்க. அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் மற்ற ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு.
சார், இப்போ சுடப்பட்டவங்களுக்கு 2 காலையும் அது பண்ணிருக்காங்க, யாருக்கு எதாவது எப்படி சார்?
அது வந்து அந்த கருப்புசாமி அண்ட் தவசிக்கு 2 கால்லையும் குண்டு பாஞ்சிருக்கு. தென் காளீஸ்வரனுக்கு ஒரு காலில் பாஞ்சிருக்கு.
சார், ஆல்ரெடி பல்வேறு குற்ற வழக்குல ஈடுபட்டவங்க சொல்றீங்க, அவங்களை எதையும் நம்ம போலீஸ் வந்து தனிப்பட்ட முறையில் மானிட்டர் பண்ணலாம்.
அவங்க வந்து கோர்ட்டு கேஸுக்கு ரெகுலராக அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. கேஜி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கிணத்துக்கடவில் ஒரு மர்டர் கேஸ் இருக்குது. அந்த மர்டர் கேஸ்லாம் ரெகுலராக போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. கோர்ட் அட்டண்டன்ஸ் அவங்களுக்கு இருக்குது.
ப்ரொஃபஷனல் சார்?
என்னங்க?
என்ன வேலை பார்க்குறாங்க?
இவங்க அங்கங்கே கிடைக்கிற வேலைக்கு போகிறாங்க, மரம் வெட்டுற வேலைக்கு போகிறாங்க. அப்புறம் ஏதாவது லேத் ஒர்க் இருந்தால் லேத் ஒர்க் போகிறாங்க. இப்போ ஒரு பர்டிகுலர் ப்ரொஃபஷன்னு நம்மளால சொல்ல முடியல.
சார், எத்தனை மணிக்கு அவரை பிடிச்சோம் சார்?
என்னங்க?
எத்தனை மணிக்கு அவர் வந்து செக்யூர் பண்றோம்?
நேற்று நைட்டு வந்து அரௌண்ட் 10:45 to 11 இந்த சம்பவம் நடக்குது.
காதலனும் குற்றம் இல்லையா சார்? இவன் தான் அந்த இருட்டை கூட்டு போறான், அவன் மேல ஏன் வழக்கு பதிவு பண்ணக்கூடாது?
என்னங்க?
காதலன் நண்பர் அறிவாள் விட்டாங்க.
அவங்க கேஷுவலாக இருந்து தான் பேசிட்டு இருந்திருக்காங்க. அதில் சட்டப்படி அதில் கிரிமினல் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகாது.
சார், இந்த கோவில் பாளையத்துல அந்த எஃப்ஐஆர் போட்டேன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த டூ வீலர் காணாம போனது, அது எப்ப போட்டது சார்?
அது டிஸ்ட்ரிக்ட்ல அவங்க செக் பண்ணி சொல்லுவாங்க.
இவங்க மேல எதுவும் ரேப் கேஸ் எதுவும் இருக்கா சார்? இந்த 3 பேர்ல
இல்லை, இதுக்கு முன்னாடி இவங்க மேலே இந்த ஹர்ட் கேஸு, ஒரு மர்டர் கேஸு, தெஃப்ட் கேஸு, இந்த மாதிரி கேசஸ் தான் இருக்கு.
என்னென்ன ஆதாரங்கள் நமக்கு உதவிகரமா இருக்கு சார்? கைரேகை, அங்க செல்போன் டவர் எல்லாம் வாட்ச் பண்ணுவோம்.
3 பேரும் சேர்ந்து தான் ஒவ்வொரு டைம் இந்த அஃபென்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கிரைம்.
அண்ணனும் தம்பியும் கண்டினியூஸாக இருக்காங்க. இந்த தவசிங்கிற பையன் வந்து இப்போது ஒரு 15-21 மந்த்துக்குள்ளே தான் அவங்களுக்கு பரிச்சயமான ஒரு பையனாக இருக்காங்க.
சார், இந்த 3 பேரை எப்படி சார் ஃபிக்ஸ் பண்றோம்? ஏதாவது கைரேகை
ஏங்க சொல்ல முதல்ல என்ன சொல்லுங்க சார்.
அந்த தேர்டு தவசி அலைஸ் குணா வந்து ஒரு 15-20 டேஸாக அவரோட பழக்கமாக இருக்காங்க. அவங்க டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவாக கூட இருக்காங்க.
குண்டாஸ் போடுவீங்களா? குண்டாஸ் இவங்க மேல
ஃபர்தர் ப்ராசஸ் கண்டிப்பாக இருக்கும்.
சார், இந்த 3 பேரை
சார், இந்த மாதிரி ஐசோலேட்டட் பிளேசஸ்.
வந்து சிட்டிக்குள்ள இருக்கு. இதெல்லாம் இனிமேல் தொடர்ச்சியாக எப்படி மானிட்டர் பண்ண போறோம்?
நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், சிட்டியில் வந்து 59 பேட்ரோல் பீட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. 25 patrols, four wheeler patrols இருக்குது. அதில் எல்லாருக்குமே வந்து கண்ட்ரோல் ரூம்ல இருந்து அவங்க எல்லா வெஹிக்கிளுக்குமே நம்ம ஒரு ஜிபிஎஸ் ஃபிக்ஸ் பண்ணி அவங்களோட மூவ்மெண்ட் வாட்ச் பண்ணுற மாதிரி தான் அந்த டெய்லி மானிட்டர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவுக்கும் போலீஸ் அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட் பண்ணியிருக்காங்க. பட்டு அன்னைக்கு நைட் சார்ட்டை எடுத்து பார்க்கும்போது அந்த பிருந்தாவன் நகர் மெயின் ரோடு வரைக்கும் போலீஸோட ப்ரெசன்ஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சம்பவம் ஒரு 10:40 கிட்ட நடந்திருக்கு.
சார், ஒரு
சம்பவம் முழுக்க முழுக்க மது போதையில் தான் நடைபெற்றதா சார், இல்ல வேற ஏதாவது போதை வஸ்துக்கள் பயன்படுத்திருக்காங்களா?
சார், ஒரே நிமிஷம்.
மது போதைங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு தெரியுது.